வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் Firstline மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இடி மிரட்டி ஒரு பக்கம் அதில் பணம் பறிக்கிறாங்க, அதுக்கு சிபிஐ வருது அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஒரு ரிட்டையர்டு ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலை கடத்தல் கும்பலோடு சேர்ந்து பெரிய லெவலுக்கு சிலையை கடத்தி விற்றதில் பல ஆயிரம் கோடி அவரே ஊழலில் சம்மந்தப்பட்டிருக்காருங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை இன்னொரு சிலை கடத்தலினுடைய ரிட்டையர்டு டிஎஸ்பி இருந்தவரே வச்சிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். இப்போ அவர் மீது சிபிஐ பதிமூணு பிரிவுகளில் வழக்கு பதிவும் செஞ்சிருக்கு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, அதுதான் இப்போ ஆச்சரியமாக இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ஏற்கனவே இருந்த டிஎஸ்பி வந்து ஒரு முஸ்லீம். இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து இவரை பிடிக்கவே பிடிக்காது. கொடூரமான ஒரு சைக்கோவாக பார்த்துட்டு இருந்த காலமும் உண்டு. ஏன்னா ஒரு பெண் இன்ஸ்பெக்டரை வந்து அசிங்க அசிங்கமாக பேசின வழக்கில் தான் பேசின விஷயத்தில் இவர் வந்து அங்கங்கே மாற்றப்பட்டு இவர் இருந்த பதவிகள் இவர் வாழ்நாள் முழுவதும் இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிருக்கிற வரைக்கும் டம்மி போஸ்ட் தான் எல்லாமே. மெயின் ஸ்ட்ரீமில் இவர் பெருசாக எஸ்பியை தாண்டி எதுவுமே இருந்ததே இல்லை. இவர் வந்து க்ரைம்லேயோ லாண்ட் ஆர்டர்லேயோ இவரை வந்து மேக்ஸிமம் போட மாட்டாங்க. எதையாவது ஒன்று அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்கன்னா ட்ரைனிங்கு, அது ரயில்வே போலீஸு, இந்த மாதிரி ஒரு ஒரு போலீஸ்லேயே டம்மி போஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இவர் ரொம்ப நாளாக இருந்தார். கடைசியாக சிலை தேடத்தல் பிரிவுலாம் வேலைக்கே ஆகாத ஒரு பிரிவு, ஒரு ஆஃபீஸு, ஒரு இன்ஸ்பெக்டருக்கு கூட கொடுப்பாங்க. இது ஒரு டிஐஜிக்கு ஏற்ற போஸ்ட்டு கிடையாது சிலை கடத்தலை போய். ஆனால் அதுலேயும் புரி புகுந்து பரபரப்பை ஏற்படுத்தினார் இவர். இவர் பொன்மாணிக்க வேலை பொறுத்த அளவுக்கு இவர் வேலை பார்த்த காலத்தில் வந்து இவருக்கு இவர் மேலே எந்த கரப்ஷன் சார்ஜும் கிடையாது, ஊழலுக்கு அப்பாற்பட்டவர், ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆஃபீஸர்னு தான் இவருக்கு பேர். ஆனால் இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த சிலை கடத்தலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவருடைய கடைசி காலகட்டத்தில் இவர் பேரே மாறுது. மாறும்போது இவரோட பேச்சு, இவரோட நடவடிக்கைகள், இவரோட பொய் புரட்டு பித்தலாட்டங்கள்லாம் சில விஷயத்தில் வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு வேளை வாங்கியிருப்பாரோ, ரிட்டையர்ட் ஆக போகிறோம். சென்னையில் ஒரு கமிஷனர் ஒருத்தர் இருந்தார், ஆகாவளி கமிஷனர், ஜெயலலிதா பீரியடில். அவர் வந்து என்னென்னா டி ஒரு ஆறு மாதம்தான் அவர் டைம் இருக்குது. ஜெயலலிதாவோட மிகப்பெரிய விசுவாசியாக இருந்தவர், வட இந்தியாவை சேர்ந்தவர். அவர் போய் அழுததாக சொல்லுவாங்க அந்த மாட்டாம்மா, நான் இவ்வளோ நாள் இருந்துட்டேன், கடைசி காலம் வரைக்கும் டம்மி பீஸாக தான் இருந்திருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு நல்ல போஸ்ட்டு போட்டு விட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதம் நான் சம்பாரிச்சு சொந்த ஊரில் போய் செட்டில் ஆயிடுவேன், நான் இவ்வளோ நாள் உங்கள் விசுவாசியாக இருந்துட்டேன் அப்படின்னோடனே அவருக்கு ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ சென்னை சிட்டி கமிஷனராக போட்டாங்க. ஒரு மூணு மாதம் நினைக்கிறேன். இந்த மூணு மாதத்தில் ரோட்டு வண்டிக்காரன்ட்ட இருந்து வரைக்கும் வசூல் பண்ணார். டெய்லி இவ்வளோ கலெக்ஷன் இந்தந்த ஸ்டேஷன்லேருந்து வந்துடணும், இந்தந்த பகுதியிலேருந்து வந்துடணும் வரணும்னு சொல்லி டெய்லி ஐம்பது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம்னு சொல்லி ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு சொல்லி பெரிய அளவு அமௌண்ட் அடிச்சுட்டு மூணு மாதத்தில் அவர் போயிட்டார். இது வந்து வாழ்நாள் ஃபுல்லாக அவர் எதையுமே சம்பாதிக்கல. அந்த மூணு மாதத்தில் அவர் சம்பாதிச்சதே பல கோடிகள். அவர் பேர் கூட நான் மறந்துட்டேன். அப்போ அந்த ஆள் இங்கேயே இல்லை, அவர் வந்து வெளி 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 மாநிலத்தை சேர்ந்தவர், சொந்த ஊரில் செட்டில் ஆகிட்டார்.
அதே மாதிரி Pon Manickavel வந்து ரிட்டையர்ட் ஆக வரைக்கும் வந்து Pon Manickavel கரெக்டாக இருந்தது, பேர்லாம் இருந்தது. ராஜராஜ சோழன் சோழமாதேவி சிலையை மீட்டதுன்றது அவருக்கு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பேரை வாங்கி கொடுத்ததெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அந்த ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு போடக்கூடிய நாடகங்கள், நடிக்கக்கூடிய நடிப்பெல்லாம் வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. பட்டை அடிச்சுக்கிறது, அப்படியே போய் கேமராமேனை கூப்பிட்டு கும்பிட்றது, அப்படியே மேலே கோபுரத்தை கும்பிட்றது, எல்லாரும் தான் கும்பிடுவேன், நீ எதுக்கு கேமராமேனை கூப்பிட்டு கும்பிட்ற? அப்போ இதில் ஏதோ உள்குத்துருக்கு, எதையோ பப்ளிசிட்டி தேடுறேன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, பிஜேபிக்கு சாதகமாக சார்பான சில விஷயங்கள் உள்ளே போய் அண்ணாமலையோட வேலையாக கூட அது இருக்கலாம். அண்ணாமலை இடத்த பிடிக்கணும். அண்ணாமலை சாதாரண எஸ்பியாக இருந்தாலே வந்துட்டாப்புல மாநில தலைவராக. நம்ம உள்ளே புகுந்தோம்னா நம்ம டிஐஜி ரேங்க் வரைக்கும் இருந்திருக்கோம். என்ன சஸ்பெண்ட் ஆனாலும் என்ன கேவலமாக போனாலும் அதை விட மேல் பதவியில் இருந்திருக்கோம். நம்ம போய் அதை பிடிச்சிடலான்னு சொல்லி திமுக அரசையும் திராவிட இதையும் போட்டு கழுவி கழுவி ஊற்றி இந்த மாதிரிலாம் பேட்டி கொடுத்து அப்படி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தா கடைசி அவங்க சிபிஐ வச்சு போ கேஸை போட்டு விட்டாங்க.
பதிமூணு கேஸ், பதிமூணு பிரிவு, பதிமூணு பிரிவுகள்ல பதிமூணு பிரிவுகள்ல
பதிமூணு கேஸு போட்டிருக்காங்க. அதுவும் கொடூரமான இதாக இருக்குது. இதில் இன்னைக்கு வந்து அவர் பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அர்ச்சகர்களை குறை சொல்லியிருக்காரு. அர்ச்சகர்கள் பூரா திருடன்னு சொல்லியிருக்காரு. என் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரான்னு தெரியல. அந்த பேட்டியில் அர்ச்சகர்கள்லாம் திருடர்கள், அவர்களை நான் விடவே மாட்டேன்னா யாரை சொல்கிறாரு?
அர்ச்சகர்களுடைய அராஜகம், அர்ச்சகர்கள் மீது அராஜகம்னு சொல்ல வந்துட்டு டங்கு ஸ்லிப் ஆச்சா இல்லை உள்ளுக்குள்ள இருந்து வந்ததா?
அராஜகம். ஆமாம் ஆமாம் ம் ஸ்ரீபாச்சா இல்லை உண்மையிலே அர்ச்சக அராஜகன்ற உண்மையை சொ உண்மையன்னு நினச்சி சொல்லிட்டாரா என்ன சொன்னார்னே தெரில. அந்த மாதிரி உளர ஆரம்பிச்சு, அதாவது நீங்கள் வந்து இப்போ திருடனா யாரோ ஒருத்தனா இப்போ நெருங்கிட்டாங்க காவல்துறை ஏதோன்ட்டா உளர ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி உளர்னாரான்னு தெரில. அவரோட முயற்சி வந்து பாரதிய ஜனதா கட்சியில் ஏதாவது பதவி வாங்கணுன்ற மாதிரி தான் அவர் சமீப கால செயல்பட்டு இருந்துச்சு. ஆனால் இவரே ஒரு சிலை கடத்தல்காரனுக்கு தொடர்பு இருக்காருன்றது கேட்குறதுக்கே சாக்காக இருக்குது. இந்த உடந்தையாக இருந்து பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு.
Deenadhayalan உக்கு
இன்றைக்கி சொல்லிக்காரு, என் காரை கூட வேலை பார்க்க முடியலன்னு. அந்த அளவுக்கு அவனை பிச்சையாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு பென்ஷனே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம் வரும். புரியுதா உங்களுக்கு?
இல்லை, அத்தனை முறை சஸ்பெண்ட் ஆகி இதெல்லாம் ஆகி இவருக்கு ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் வேற கொடுத்தாங்கல்ல கடைசி இதில்.
கொடுத்தாங்க, கடைசி எக்ஸ்டென்ஷன் வேறு கொடுத்தாங்க. அது போக இது இருக்குது. இது போக என்ன அப்படின்னா, இவர் சொந்த பங்களா ஈசிஆரில் இருக்குது. கேட்டால் நடிக்கிறார், அந்த காரு கூட வேலைக்கு கொடுக்குற காசு இல்லை.
இல்லை, பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்து உரிமையில் பேசுறது. போன முறை ஒருத்தர்கிட்ட உன் பேர் என்ன, நீ முஸ்லீம், நீ எதுக்கு கோயிலுக்குள்ளே வந்து பைட் எடுக்கிறேன்னு பத்திரிகைக்காரங்களை வெளிப்படையாகவே கேட்டது.
இல்லை, அதான் லூஸ் ஆயிடுவாங்க சில பேர். சில பேர் காரிய கிறுக்கனாக இருப்பான், கிறுக்க மாதிரியே நடிப்பான், ஆனால் காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து காரிய கிறுக்கன் தான் வந்து நம்ம தலைவன் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான போக்குகள் தான் சமீப காலமாக அவர் செய்ய செயல்லையும் பேச்சிலையும் தெரியுது. பட்டை அடிச்சுக்கிறது, பத்திரிக்கையாரனுக்கு ஃபோனை போட்டு சொல்லி இந்த வரான்னு யாரையா வச்சு சொல்ல சொல்லிவிட்டு நாங்கள் கூடும்போது அப்படியே பக்தி இருப்பான், இந்த கோயிலுக்குள்ளே போய் கும்பிட்டு வந்துடுறேன்னு அப்படியே இருப்பான். உடனே அவன் எடுக்கான்ல, வீடியோ எடுப்பான்ல, அவனுக்கு ஸ்டாக் ஷார்ட்ஸ் வேணும்ல, அதுக்காக என்ன இவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா ஷார்ட்ஸ் வேணுன்றக்காக எடுப்பான். அதை வந்து இவர் வந்து தன் பெருமைக்காக பயன்படுத்திக்கிறது. அன்னைக்கு ரைடு விட்டுருக்காங்க சிபிஐயில். சிபிஐயில் போகும்போது சொல்லிட்டாங்க, சொல்லிட்டு போனாங்க, நீங்கள் ஒரு மகான், அது பார்த்தீங்களா இல்லையா அந்த பேட்டியை? உங்கள்கிட்ட வந்து நாங்கள் விசாரிக்கிற அளவுக்கு நிலைமைக்கு வந்துட்டோம், நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க.
சிபிஐ ஆஃபீஸர்லாம் தமிழ்நாட்டு ஆட்களும் இருப்பாங்களா, தமிழ் பேசுவாங்களா?
இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க இருப்பாங்க அவங்க கும்பிட்டுட்டு போனாங்களா, உங்களை மாதிரி ஒரு நேர்மையான ஆளை விசாரிக்க வேண்டியதாயிடுச்சுன்னு சொல்லி ஏழு மணி நேரமாக விசாரிச்சுட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு வழக்கு வேற போட்டு விட்டுட்டு அந்த மகான் மேலேயே நாலு மூட்டை இதையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஆவணங்களே.
போய் தான் பதிமூணு பிரிவுகள் மகான்னு சொல்லிட்டு பதிமூணு பிரிவுல வழ ஆவண
அப்போ எவ்வளோ எவ்வளோ பெரிய மகானாக இருப்பார் பாருங்க பொன்மாணிக்கவேல்.
ம்
ஸோ அதுதான் அவர் பொன்மாணிக்கவேல் ஒரு வித்தியாசமான மகான், வித்தியாசமான ஒரு ஞானி, வித்தியாசமான ஒரு சித்தர்னு கூட சொல்லலாம். சிலை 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 சித்தர்னு சிலை சித்தரா கடத்தல் சித்தர்னு கூட சொல்லலாம்.
சிலை கடத்தல்.
எவன் கண்ணிலையும் தெரியாமல் எவன் கடத்துறான்னா அவனை கடத்தி வச்சுட்டு அவன்கிட்ட காசு வாங்குறது இது பெரிய ஐடியா இல்லை. அவன் கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் கொண்டு போய் விற்கிறதுக்கு கஷ்டப்படணும், திருடுறதுக்கு அதை விட கஷ்டப்படணும்.
ம்
இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு போய் விற்ற காசை அசால்ட்டாக அவர் ஷேர் வாங்குறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது.
ஏன்னா என்ன சார்ஜ்?
இவர் எவ்வளோ பெரிய ஒரு சிலை சித்தராக தான் இருப்பார் அப்படி.
ஏன்னா அவர் அந்த ஏற்கனவே வேற வழக்கில் சிக்கின அந்த டிஎஸ்பி காதர் பாஷா சொல்றாரு, Deenadhayalan திருடின கேஸை என் மேல போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் அதை அடிச்சு செட்டில் ஆகிட்டாங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு.
ஆமாம், அதுதான் உண்மை. இப்போ சிபிஐ எப்படி கா அதாவது பிஜேபி ஆட்சியில் ஒரு முஸ்லீம் டிஎஸ்பி கொடுத்த வழக்கு எடுக்கிறாங்கன்னா அதில் எவ்வளோ உண்மை இருந்திருக்கும் பாருங்கள். அவ்வளோ சீக்கிரம் சிபிஐ எடுத்துருமா? பிஜேபி ஆட்சியில் ஒரு முஸ்லீம் டிஎஸ்பி கொடுத்த கோ இதை எடுத்து சிலையை கண்டுபிடிச்ச ஒரு மகானை பிடிச்சிருமா? ஒரு சித்தரை சிலை சித்தரை பிடிச்சிட்டு வந்துருமான்னா அப்போ இதில் எவ்வளோ உள்குத்து இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து இந்த வழக்கு போட்டதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, இப்போ பேக் டு பேக் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணாங்க. குறிப்பாக அதிமுகவினுடைய எம்எல்ஏவாக இருந்த நட்ராஜ் அவர்கள், அவர் ஸ்டாலின் அவர்கள் குறித்து ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வர்டு அனுப்பி கேஸ் வந்த உடனே மன்னிப்பு கேட்டாப்ல. இவர் இந்த மாதிரி தான் இப்போ தொடர்ந்து கோயில்களெல்லாம் இன்னைக்கு இதாகிட்டு இருக்கு, நான் கடைசி மூச்சு உள்ள வர தமிழ்நாட்டு கோயிலுக்காக, கோயிலில் இருக்க சிலைக்காக தான் என் ஆயுளையே நான் அர்ப்பணிப்பேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்துட்டு
இப்போ வந்து ஆயில் ஆன் பண்ணிக்கிறியோ இல்லை இப்போ ஆயில் மில்லாக இருக்கு பண்ணிக்கிறியோ பொண்ணு, அது யார் வேணான்னா
இது ரெண்டும் பேக் ஃபயர் ஆயிருச்சு. அப்போ பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை நோக்கி போய் பேக் ஃபயர் ஆனால் அது எப்படி புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அரசியலில்?
இல்லை. அதுக்கு தான் அண்ணாமலை இருக்காப்புல இல்லை சூப்பர் ஸ்டாரு. நான் எஸ்பி, நீ கமிஷன் டி ஏடி டிஜிபியாக இருந்துட்டா அரசியலில் வந்து கிழிச்சிருவியா? ரிட்டையர்ட் ஆகிட்டல்ல, போயா வேலையை பார்த்துட்டு வேறு கட்சியை பாரு. என்ன எனக்கு வாப்படிக்க பார்க்குறீங்களா எல்லாம்? நான் எஸ்பி மட்டும் கிடையாது, அதுக்கு மேலே அப்படின்றத அண்ணாமலை நிரூபிச்சுட்டு இருக்காப்புல. ரெண்டு பேருக்கு நடராஜ் காப்படிச்சது அண்ணாமலை தான், நம்மளே தான் இருக்கணும். அதே மாதிரி பொன்மாணிக்கவேலு. அப்போ அண்ணாமலை எவ்வளோ பெரிய அறிவாளி, நீங்கள்
அதாவது இவங்க வார் ரூம் நியூஸை நம்பி ஃபார்வர்ட் பண்ணதுக்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்க
மன்னிப்பு கேட்குற அளவுக்கு விட்டாப்புல இல்லை. இது மாதிரி எவன் இறங்கினாலும் சரி, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் பெரு பதவியில் இருந்தவர்கள் இறங்கினால் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைக்கும், யாரை எதிர்த்து பேசுகிறாங்க அவங்க காலில் விழக்கூடிய நிலைமைக்கும் கொண்டு வந்து விட்டுருவாப்புல மறைமுகமாக அண்ணாமலைன்றது இதுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. அதனால் பொன்மாணிக்க வேலைலாம் அலற விட்டார்.
அலாரட்டு பிஜேபி கட்சிக்குள்ளே வர்றதுக்கான நாடகம் போடுற நீ பட்டை கிட்டே அடிச்சுட்டு அங்கே போய் சிலையை காப்பாற்றுறது திமுகவுக்கு எதிராக பேசினா பிஜேபியில் சேர்த்துருவாங்களா? ஏன் நான் தான் ஒரே போலீஸ்காரன் உள்ளே இருக்கணும், எனக்கு முன்னாடி எவனும் இருந்திருக்கக்கூடாது, பின்னாடியும் நீ வர வரலாற்றுலேயே யாரும் வரக்கூடாது அப்படின்றது தான் அண்ணாமலையோட.
இப்போ பிஜேபி இதுக்கப்புறம் இந்த மாதிரி பியூரோக்ராட்ஸை கூப்பிட்டு வர ஸ்டேஜை கிட்டத்தட்ட மற்ற ஸ்டேட்லலாம் கூட அதை ட்ரை பண்ணுறாங்க. இப்போ அஸ்வினி வைஷ்ணவ போன்றவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள்லாம் கூப்பிட்டு வந்தாங்கன்றாலும் கூட தமிழ்நாட்டில் இது இதுக்கப்புறம் எடுபடாதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா அண்ணாமலையோட?
தமிழ்நாட்டில் எதுவுமே எடுபடாதுங்க. கடைசியில் மண்ணை கவிட்டு தாங்க போகணும். கடைசியில் தெருவில் பிச்சை எடுக்கிறது தான் இவங்களுடைய கடைசி நிலையாக இருக்குது பார்த்தசாரதி கோயிலில். அதை தாண்டி இவங்க வந்து இது எந்த நிர்வாகத்துக்குள்ளேயும் வந்து பிராமணர்களையோ இல்லை வேறு யாரையோ கொண்டு வந்துட முடியாது.
இல்லை, அதுக்கும் தான் அர்த்த அறநிலையத்துறைன்னு ஒன்று இருந்து கோயிலுக்குள்ளேயும் தான் போய் கட்டுப்படுத்துகிறாங்கன்றது தான் வருத்தமே.
அதைத்தான் சொல்கிறேன். அது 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 காலங்காலமாக இருக்குது. அதோடு ஒதுக்கிட்டாங்க. கருவறையோடு இவர்களை கதவடைத்து விட்டார்கள். வெளியில் வரக்கூடாதுன்றதான் தமிழ்நாட்டோட. நீ வந்து ஆன்மீகவாதி தானே, பூசாரி தானே, நீ எனக்கு அந்த இதுதான் எனக்கு உரிமை இருக்குன்ட்டு இல்லை, அதை மட்டும் பார்த்துக்க, அவ்வளோதான், வெளியில் வராத.
அமலாக்கத்துறை தொடர்ந்து பல விதமான சர்ச்சைகளை செய்கிறது. இப்போ ஒரு இருபது லட்சம் ரூபா ஹவாலா முறையில் லஞ்சமாக வாங்க ட்ரை பண்ணும்போது ஒரு இடியினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டரை கைது பண்ணியிருக்காங்க, சிபிஐ கைது பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அமலாக்கத்துறையை பெரிய லெவலுக்கு ஜி சொல்லிட்டு இருந்த நிலைமையில இப்படி ஒரு சூழல்.
அந்த மூணு இதுக்குமே மூணையுமே திருடர்களாக்கி அந்த திருடருக்கு ஒரு தலைவனை போட்டிருக்காங்கல்ல. முதல்ல அமத அமலாக்கத்துறை தனியாக இயங்கிச்சு, சிபிஐ தனியாக இயங்கிச்சு, ஆடிட்டர் அதனா சிஏஜி தனியாக இயங்குச்சு. இப்போ இவங்க தான் இந்த மூணையும் ஆக்கி மூணுக்கு ஒரே தலைவனை போட்டாங்களா, அதை அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க காசு பிரிக்கிறதுல. நீ ஏன்ட்ட சொல்லாமல் எப்படா இருபது லட்சம் வாங்கின அப்படின்னா, ஓன்ட்ட ஏன் சொல்ல வேண்டியிருக்கு, நீ அங்கே அடிச்சலன்னு சிபிஐ கேட்பாங்க. அப்போ உன்னை விட நான் அதிகாரம், நீ எனக்கே பங்கு தர மாட்டியா, இவன் மேலே ஒரு கேஸை போடுன்னு சொல்லி சிபிஐ பிடிச்சி போடுது. புரியுதா உங்களுக்கு? இடி வாங்கினதுக்கு பங்கு கொடுத்துருந்தாங்கன்னா அவன் பிடிச்சிருக்க மாட்டான். இந்த மூணுக்கு ஒரே தலைவர் யாருக்கு? சிஏஜிக்கு, இடிக்கு, சிபிஐ ஜி ஆக்கிட்டார் அப்படி. அப்போ பங்கு கொடுக்கணும்ல. இடியை முதல்ல இடி அடித்த காசை இடிக்குள்ளேயே பங்கு பங்குக்குருவாங்க. இப்போ இடி அடித்த காசு சிபிஐ கொடுக்கணும், இல்லைன்னா சிபிஐ வச்சு இடி மேலே கேஸை போட்டிருக்காங்க. இதுதான் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி தான்.
அதில் இடி சொல்லுது, இதில் எங்கள் ஆள் சம்மந்தப்பட்டால் நாங்களே விசாரிக்கிறோம் அப்படின்னுட்டு அவங்களும் உள்ளே வராங்க.
அதுதான் பங்கு அவங்களுக்கு கொடுத்துட்டான்ல. இப்போ இருபது லட்சம் வாங்கியிருப்பான், மேலதிகாரி எல்லாத்துக்கும் ஒரு பத்து லட்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பத்து லட்சம் அவன் வச்சுருப்பான். ஆனால் சிபிஐயில் என்ன கேட்பாங்கன்னா, நாங்களும் ஒரே குழுமம் தானே, நீ எதுக்கு எனக்கு அந்த காசில் பங்கு தரல?
ம்
நீங்கள் செயினை இருக்கிறவன் வீடு புகுந்து திருடுறவங்களாம் சுடுகாட்டில் போய் தான் பிரிப்பாங்க. அங்கே சண்டை வந்துடும், ஒருத்தனை ஒருத்தன் கத்தியில் குத்தி ஒருத்தன் செத்து போயிடுவான்.
அங்கே
அப்புறம் விரட்டி போலீஸ் ஒருத்தனை பிடிச்சிரும், கொள்ளையடிச்சது பூராமே வீணாக போய் ஒருத்தன் ஜெயிலுக்கு போயிடுவான், ஒருத்தன் செத்து போயிடுவான். அந்த கதை தான் இப்போ சிபிஐ இடி. புரியுதா உங்களுக்கு? இடி பங்கு கொடுத்தா சிபிஐ கேட்காது. பங்கு கொடுக்கலன்னா அந்த டெப்டி டைரக்டர் மேலே நீ லஞ்சம் வாங்கியிருக்கல, கையங்களமாக பிடிக்கணும்னு பிடிச்சிட்டாங்க. அடுத்ததில் உன்னை பிடிக்கிறோம் பாருன்னு பிடிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்குள்ள பஞ்சாயத்து நடந்துட்டு.
ஏன்னா இடியும் சிபிஐயும் ஒரே இதில் விசாரிக்க முடியாதுல்ல. இவங்களுக்கு பிஎம்எல்ஏ தனி சட்டம், இவங்களுக்கு ஐபிசி, இப்போ அதை பிஎன்எஸ்ன்னு மாற்றிருக்கிறாங்க. அப்போ வழக்கே பதிவு செய்ய முடியாது, ரெண்டு பேரும் ஒரே செக்ஷனில் சேர்ந்து விசாரணையே செய்ய முடியாது அப்படிங்கிற இடம் வரும்ல.
சேர்ந்து விசாரணை செய்ய முடியாதுன்றப்ப அதை தான் எல்லாத்தையும் நாசகார சக்திகள் எல்லாம் ஒன்றாக்கி வச்சுருக்காங்கல்ல. அதுக்கப்புறம் விசாரணை வழக்குன்னு போகும்போது இது செல்லாது, அதுக்கான ஆதாரம் இல்லைன்னு விட்டுருவாங்க. இதுதான்
ஏன்னா இது ஒரு பேட்டர்னாக இருக்குது. தொடர்ந்து அந்த வழக்கில் சம்மந்தம் இல்லாத ஒரு அதிகாரி அந்த ஃபைலை கொண்டு போய் காட்டி மிரட்டி பணம் கேட்குறாரு அப்படிங்கிறது இங்கே தமிழ்நாட்டில் அங்கேயும்
அதில் தான் சண்டை. இப்போ இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, ஒரு ஒரு இடத்துல இருக்குது. அந்த போ அந்த காவல் நிலையம் இப்போ கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் வைங்க, அந்த ஜுரிஸ்டிகேஷனுக்குள்ள வழக்கு அவர் தானே இது பண்ணணும். அங்கே ஒரு திருடன் இருக்கான்றத நுங்கம்பாக்கம் போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு தெரியுது. இந்த திருடன் வந்து கோடம்பாக்கத்தில் தான் ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னா என்ன பண்ணணும், கோடம்பாக்கம் ஸ்டேஷனில் வந்து சொல்லி ஒரு கொள்ளைக்காரன் அங்கே இருக்கான், இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இந்த வீட்டில் இருக்கான்னு சொன்னீங்கன்னா அந்த போலீஸ் தான் போய் பிடிக்கணும், அவங்க ஜூரிஸ்டிகேஷன். இவன் என்ன பண்ணணுன்னா, நம்மளை அங்கே சொன்னோம்னா நாளைக்கு பங்கு கொடுக்க ஏதோ ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னு நேராக நுங்கம்பாக்கம் இன்ஸ்பெக்டரு யூனிஃபார்ம்லாம் இல்லாமல் நேராக வந்து கோடம்பாக்கத்தில் தங்கி இருக்க கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜூரிஸ்டிகேஷனில் வரக்கூடிய ஒரு திருடனை போய் பிடிச்சி, இவ்வாறு நான் கா நானும் போலீஸ் தான், நீ நீ இல்லையே, நான் ஏற்கனவே அங்கே கரெக்ட் பேசிட்டேனே கோடம்பாக்கத்தில் அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது, நீ என்கிட்ட கொடுக்குறியா இல்லை உன்னை வெளியில் வச்சு தூக்குவா அப்படிங்கும்போது அவன் மிரட்டுறான்.
ஜூரிசிக்ஷனில் வர
மிரட்டினான்னா அவன் இங்கே கூப்பிட்டு சொல்லிடுவான், பாருங்க தலைவா உங்களுக்கு பேமெண்ட்டும் கொடுத்துட்டேன், இது அடுத்த ஸ்டேஷனில் இருக்க இன்ஸ்பெக்டர் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேருந்து வந்து என்கிட்ட காசு கேட்டால் நான் என்ன பண்ணுறதுன்னா, அவங்க என்ன பண்ணாங்க டப்புன்னு அப்படியே அவன் பிடிச்சி பேசிக்கிட்டே இருந்தான் வந்துடுறேன்னு சொல்லி டப்புன்னு போய் அந்த இன்ஸ்பெக்டர் மேலே இந்த இன்ஸ்பெக்டர் கேஸை போட்டார். இந்த அவன் தான் எப்படி நடக்குமோ இதுதான் உதாரணமாக நீங்கள் பார்க்கணும். இடி இடி பண்ணியிருப்பான், ஈடிக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த அவன் சிபிஐயில் வந்து விட்டுட்டாங்க காசு வாங்கிட்டான், நம்மளும் போய் மிரட்டி காசு வாங்கலான்னு. இவங்களுக்கு ஏற்கனவே அவன் மாமூல் கொடுத்துருப்பான். அவன் கூப்பிட்டு சிபிஐயில் சொல்லிப்பான், என்ன தலைவா மாமூல் கொடுத்துட்டேன், அந்த மாதிரி இடியிலேருந்து ஒருத்தன் வரான் டைரக்ட் டெப்டி டைரக்டர்னு சொல்லி, யார் அவன் அப்படின்னு அவனை அங்கேயே பிடிச்சி வைங்கன்னு சொல்லி இவங்க போய் கப்புன்னு பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவன் மேலே கே இருபது லட்சம் லஞ்சம் வாங்கினான்னு சொல்லி அவன் மேலே கேஸை போட்டாங்க. இப்போ இதெல்லாம் நிற்காது, தேசத்துக்கு பிடிச்ச கேடு.
இப்போ லஞ்ச பணமும் கூட ஹவாலால வாங்குறது, குறிப்பாக அந்த இருபது ரூபா நோட்டு அதில் சீரியல் நம்பர் இருக்கிற லெவலுக்குலாம் இதில் கோர்ட்டில் சிபிஐ குற்றம் சாட்டியிருக்கு. அப்போ ஹவாலா ஏஜென்ட் மூலியமாக லஞ்சம் வாங்கக்கூடிய அளவுக்கு இடி அது முன்னேறிடுச்சு.
அது எப்போயோ டெவலப் ஆச்சு. இப்போ ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமே அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி ஊழல் எல்லாமே சர்வதேச அளவில் போயிடுச்சு. அதானி ஊழல் இங்கேயே நடக்குது, பெர்முடாலையும் செசைல்ஸ்லேயும் இதுலேயும் மொரீஷியஸ்லேயும் நடக்குது.
மொரி மொரிஷியஸ்லேயும்
அதே மாதிரி தான் இப்போ ஒரு இடி அதிகாரி நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம்னா நீங்கள் ஃப்ளைட்டுக்கு சிங்கப்பூருக்கு டிக்கெட் போடுறதுக்கே இருபதாயிரம் ஆகும். போய் அந்த காசை வாங்க முடியாது.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.